திருபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலில் சூலினி பிரத்யங்கரா என இரு தேவியருடன் காட்சி தரும் சரபேஸ்வரரை பதினோரு வாரங்கள் தொடர்ச்சியாக பதினோரு விளக்கு ஏற்றி வைத்து பதினோரு சுற்று வலம் வந்து வழிபட்டால் கடன் தொல்லை அகலும். கும்பகோணத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் மயிலாடுதுறை வழித்தடத்தில் இருக்கிறது திருபுவனம்.
தாழ்வாழ்க நமச்சிவாய.
Kovil பத்து ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் கடன் தொல்லை விலக வழிபட வேண்டிய சரபேஸ்வரர் திருக்கோவில் அருள்மிகு கம்பகரேஸ்வரர் திருக்கோவில் திருபுவனம் பற்றி பார்க்கலாம். திருபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலில் சூலினி பிரத்யங்கரா என இரு தேவியருடன் காட்சி தரும் சரபேஸ்வரரை பதினோரு வாரங்கள் தொடர்ச்சியாக பதினோரு விளக்கு ஏற்றி வைத்து பதினோரு சுற்று வலம் வந்து வழிபட்டால் கடன் தொல்லை அகலும். கும்பகோணத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் மயிலாடுதுறை வழித்தடத்தில் இருக்கிறது திருபுவனம்.
தாழ்வாழ்க நமச்சிவாய.
இத்தல இறைவன் கம்பகரேஸ்வரர், இறைவி அறம் வளர்த்த நாயகி. இந்த ஆலயத்தில் சரபேஸ்வரருக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. பறவை, விலங்கு, மனிதன் என மூன்று வடிவங்களையும் கொண்ட சரபபட்சியின் வடிவத்தை சிவபெருமான் எடுத்தார். இந்த பறவையானது சிவன், காளி, துர்க்கை மற்றும் விஷ்ணு என நான்கு கடவுளரின் ஒருமித்த ரூபமாக கருதப்படுகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் சரபேஸ்வரர் ஏழு அடி உயரத்தில் தனிச்சன்னதியில் பிரம்மாண்டமான தோற்றத்தில் அருள்பாலிக்கின்றார்.
ஏகன் இறைவனடி வாழ்க. வேகம்
பிச்சாடனர், லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை ஆகியோரின் சன்னதிகள் சுற்று பிரகாரத்தில் உள்ளது.
பிஞ்சகந்தன் பெய் கழல்கள் வெல்க. புற
இங்குள்ள சரபேஸ்வரரை வணங்கினால் வியாதிகள், மன கஷ்டங்கள், பில்லி சூனியங்கள், ஏவல், மறைமுக எதிரி தொல்லை, திருஷ்டி தோஷங்கள், சத்ரு தொல்லைகள், ஜாதக தோஷங்கள், கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சுவாமி கம்பகரேஸ்வரரை வணங்குவோருக்கு நடுக்கங்கள், நரம்பு தளர்ச்சி, தேவையற்ற பயம், மூளை வளர்ச்சியடையாமல் இருத்தல் ஆகிய பிரச்சனைகள் நீங்கி ஆயுள் விருத்தி, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். அம்பாள் தர்மத்தை வளர்த்து காப்பவள் என்பதால் அவளை வணங்குவோருக்கு பாவங்கள் நீங்க பெறும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியமும் கிடைக்கப் பெறுவார்கள்.
நன்னடி போற்றி சீரார் பெரும்
ராமாயணம் மற்றும் மகாபாரத கதைகளை விளக்கும் சிற்பங்கள் கோயில் முழுக்க நிறைந்து காணப்படுகின்றன. ராஜராஜ சோழன் பேரன் மூன்றாம் குலோத்துங்க சோழன் கட்டிய கோவில் இது. அதனால் தான் என்னவோ தஞ்சை பெரிய கோவிலின் வடிவத்தைப் போலவே இக்கோயிலும் உள்ளது.
யுள் நின்ற அதனால் அவன் அருளா.
வரகுணபாண்டியன் என்ற மன்னன் போருக்கு செல்கிறான். அவ்வாறு செல்லும்போது வழியில் குதிரை வேகமாக செல்கிறது. பாதையின் குறுக்காக அந்தணர் வர குதிரையின் வேகத்தை அடக்குவதற்குள் குதிரை காலில் விழுந்து விதி பயனால் அந்த அந்தணர் உயிர் விடுகிறார். பிறகு அந்த அந்தணரின் ஆவியானது வரகுண பாண்டியனை பிடிக்கிறது.
அதாவது பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கிறது. அது நீங்க திருவிடைமருதூர் செல்கிறார். அங்கு சென்று வழிபட அந்த பிரம்மஹத்தி தோஷமானது கிழக்கு வாயிலில் ஒதுங்குகிறது. அதிலிருந்து விடுபட்ட வரகுண பாண்டியன் தனது தோஷம் நீங்கியவுடன் திருபுவனம் வருகிறார். அப்போது மீண்டும் அந்த ஆவி வந்து பிடிக்குமோ என்று பயப்படுகிறார். அந்த பயத்தினால் நடுக்கம் ஏற்படுகிறது. அந்த நடுக்கத்தை கம்பகரேஸ்வரர் போக்குகிறார். மன்னனுக்கு ஏற்பட்ட நடுக்கத்தை தீர்த்ததால் நடுக்கம் தீர்த்த நாயகன் என்ற பெயர் இறைவனுக்கு ஏற்பட்டது. கும்பகோணத்தில் இருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருபுவனம். இங்கே பிரம்மாண்டமான ஆலயத்தில் கோவில் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ கம்பகரேஸ்வரர். காவிரி தென்கரையில் அமைந்துள்ள அழகிய திருத்தலமாகும். பெருமாள் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை வதம் செய்தார். ஆனாலும் அவரின் உக்கிரம் தணியவில்லை. அப்படி கடும் உக்கிரத்துடன் இருந்தவரை சாந்தப்படுத்துவதற்காக, அவரை அடக்குவதற்காக, உக்கிரத்தை தணிப்பதற்காக சிவபெருமான் சரபேஸ்வரராக திருவுருவம் கொண்டு உக்கிரத்தை அடக்கினார். இங்கே இத்தலத்தில் சரபேஸ்வரருக்கு தனிச்சன்னதி உள்ளது. சர்ப்பம் முதலான தோஷங்களுக்கான பரிகார திருத்தலமாக சொல்கிறது ஸ்தல புராணம். இங்கு வந்து சரபேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் சகல நலனும் பெற்று வாழலாம் என்பது ஐதீகம்.
சீர் பொல்லாவினையேன் புகழ்
பெரிய திருச்சுற்றுடன் அமைந்துள்ள இக்கோவிலில் கருவறை சற்று உயர்ந்த தளத்தில் உள்ளது. கருவறையின் வெளியே திருச்சுற்றில் அழகான ஓவியங்களும் சிற்பங்களும் காணப்படுகின்றன. இக்கோவிலின் உள்மண்டபத்தில் அமைந்துள்ள தூண்கள் தாராசுரம் கோவிலில் உள்ளதை போன்ற வேலைப்பாடுகளுடன் உள்ளன.
இதராய் பேயாய் கணங்களாய் வல்
பிரகலாதன், திருமால், தேவர்கள், மக்கள் முதலானவர்களுக்கு விளைந்த கம்பத்தினை, அதாவது நடுக்கத்தினை நீக்கி அருளியதால் இத்தல இறைவன் கம்பகரேஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். இக்கோவில் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது.
பிறந்திழைத்தேன் எம்பேரும்
இங்குள்ள சரபேஸ்வரர் சன்னதி மிகவும் சிறப்பு பெற்றதாகும். சரபேஸ்வரர் தனிச்சன்னதியில் உள்ளார். சோழர் கால கட்டிடக்கலைக்கு உதாரணமாக இவ்வாலயத்தையும் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தையும் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் ஆலயத்தையும் கங்கை கொண்ட சோழபுரம் ஆலயத்தையுமே குறிப்பிடுகிறார்கள். இக்கோவிலில் விமான அமைப்பு மேற்கண்ட கோயிலில் உள்ள விமானங்களைப் போலவே அமைந்துள்ளது.
ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய்.
மேலும் இது போன்ற கோவில்களின் தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய Kovil பத்து ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.